சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தேர்தல் முடிவு முந்துகிறதா அதிமுக, பதறும் ஸ்டாலின், இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது 2026 தேர்தலில் யார் முன்னிலை வகுத்துட்டு வருது, இப்போ வெளியான கருத்து கணிப்பில் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு சேனல் வெளியிட்டு இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு, அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது தேர்தலில் வென்று தமிழகத்தில் அடுத்த முதல்வராக யார் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது மக்கள் யாருக்கு ஆதரவை வந்து தெரிவித்துட்டு வராங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு முடிவானது ஒரு மிகப்பெரிய ஒரு சேனல் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து அடுத்த முதலமைச்சராக வருவதற்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்கு. அரசியல் களம் தற்பொழுது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கு. நான் முனையிலிருந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் போட்டியானது வந்துட்டு இருக்கு. அதாவது திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஒரு புறமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி ஒரு புறமும், நம்ம நான் தமிழர் கட்சி வழக்கம் போல தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பக்கம் புதியதாக அரசியல் களத்திற்குள் வந்திருக்கக்கூடிய தவெக என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த 234 சட்டமன்ற தொகுதியில் மக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கு? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவிற்கு 88 தொகுதிகள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாக இருக்கிறது. அதிமுக 108 இடங்களில் வந்து கைப்பற்றுவது, அதாவது 105லேருந்து 108 இடங்களை வந்து கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாக இருக்கிறது. நம்முடைய தவெக கட்சி பார்த்தீங்கன்னா 8லிருந்து 10 தொகுதிகளை வந்து கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நான் தமிழர் கட்சி 0 கணக்கு எதுவும் தொடங்கவில்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுக 33.18% வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் திமுக பார்த்தீங்கன்னா 33.24% வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தவெக பார்த்தீங்கன்னா 20 வந்து சதவீதங்கள் வாக்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் தமிழர் கட்சி 3.8%, மற்ற கட்சிகளுக்கும் 3.8 அப்படின்ற மாதிரியான கணக்குகள் வந்திருக்கு. இதில் நான் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு இழப்பு வந்து சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தவெக வந்ததில் வந்து நான் தமிழர் கட்சியுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக பிரிவதற்கான பிளவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலி வந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுக பல இடங்களில் முந்துவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த தடவை அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஆதரவு மக்களிடையே பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வலுவார்ந்த கூட்டணி அமைப்பதாகட்டும், இன்னொரு பக்கம் தேர்தல் வாக்குறுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அறிவித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு நலத்திட்டமான வாக்குறுதிகளையாக பார்த்தீங்கன்னா அறிவித்துட்டு இருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து முன்னிலை வகுப்பது வந்து அதிமுக அப்படின்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் 2026 தேர்தலில் யாருக்கு வந்து வாக்களிப்பீர்கள் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.